Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம morkulambuidli Madhampatti ரங்கராஜனோட ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இந்த morkulambuidli வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மோர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு கப்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கப்பு நிறையா தயிர், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் துருவல், இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் ரெண்டு மிளகும் கூட சேர்த்துவேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சிலர் வந்துட்டு துவரம்பருப்பு, பச்சரிசி எல்லாத்தையும் ஊற வச்சு அரைச்சி கூட சேர்த்துறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் கலவையை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு idli ஊற்றிடலாங்க. இந்த morkulambuidliக்கு நெய் விட்டு idli ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி தொடச்சிட்டு idli யை ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இந்த idli வேகிறதுக்குள்ளே நம்ம மோர் குழம்பு வச்சிடலாம். இது மாதம்பட்டி ரங்கராஜனோட யூனிக் ரெசிபியில் ஒன்று. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது. எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம் இல்லைங்களா? அதனால idli வேகிறதுக்குள்ளே நம்ம மோர் குழம்பு தாளித்து விட்டுறலாம். இப்போ தயிரை நல்லா ஒரு விஸ்க் வச்சு அடிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் மிக்சி ஜாரில் பீட் பண்ணி எடுத்துக்குவீங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி விஸ்கில் அடித்து எடுக்கிறப்ப கொஞ்சம் திரி திரியாக இருந்தது, அதில் மிக்சி ஜார்லேயே நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. வானலியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. அடுத்தது நம்ம அடித்து வச்சிருக்கிற தயிரை இதோட சேர்த்துருங்க. தயிரை சேர்த்துறப்ப அடுப்பு சிம்மில் தான் இருக்கணுங்க. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் கலவை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் போடுற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம். மோர் குழம்பு எப்பவும் போல் வைக்கிற மாதிரி தாங்க, ரொம்ப இதில் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு நல்லா திக்னஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கூட நீங்கள் கல கரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு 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 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க வாசனைக்காக. இப்போ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்ல ரெசிபிஸ் என்னோட சேனலில் இருக்குது. அது மாதம்பட்டி ரங்கராஜனோட ரெசிபீஸே இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள், அதையும் செஞ்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. idli யும் வெந்துருச்சு. idli யை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால அப்படி எடுத்திருக்கேன். இல்லை சப்போஸ் மினி idli ஊற்றுறீங்கனாலும் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு இருக்கணுங்க idli, அப்போ தான் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை விட நீங்கள் சின்னதாலாம் கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக போயிடும். பெருசாக கட் பண்ணாலும் ஊறாது. இப்போ நான் ரெண்டு பிளேட், எங் எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க, அதனால் ரெண்டு பிளேட் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு மோர் குழம்பு அது மேலே ஊற்றிக்கோங்க. இன்னும் தண்ணியாட்ட மோர் குழம்பு வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம் நீங்கள்.
எந்த அளவுக்கு மோர் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா மோர் குழம்புல idli ஊறி இருக்குங்க. அதுக்கு மேலே ஃபைனலாக ஒவ்வொரு கரண்டி ஊற்றிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தழை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மேலே பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவீங்கனாலும் சாம்பார் idli க்கு மாதிரி போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வீட்டு சாப்பாடு madhampattyrangaraj கிளவுட் கிச்சனில் கிடைக்கிற morkulambuidli நம்ம வீட்லேயே செஞ்சாச்சுங்க. இது அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணால் எவ்வளோ வருங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் இப்போ சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நல்ல ரெசிபிஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.